ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த ஒரு தீபம் ஏற்றுங்கள், மகாலட்சுமி தாயாரின் கடைக்கண் பார்வை உங்கள் மீது படும். அப்படி என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நாளைய தினம் சனிக்கிழமையோடு நம்மளுக்கு மாசி மகமும் வருகிற காரணத்தினால இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நம்முடைய வீடுகளில் நாம் வழிபாடு செய்தோமேயானால் நம்மளுடைய வறுமைகள் நீங்கி ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை ஏற்படும். நம்ம நாளைய தினம் எல்லோருமே அதிகாலை நேரங்களிலேயே எழுந்திருச்சுடுவோம் இல்லைங்களா? நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு உங்கள் நிலைவாசலையும் சுத்தம் பண்ணி முதல்ல உங்கள் நிலைவாசலில் 2 விளக்குகள் வைக்கணும். வெளியில் அகல் விளக்கு வைத்தாலே போதுமானது. மண் அகல் விளக்குல வச்சு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய வேண்டும். நாளைய தினம் புனித நீர்களில் நீராடுவது விசேஷமானது அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிந்தது. அப்படி புனித நீர் நிலைகளில் போய் நீராட எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு சுத்தமான சொம்பில், பித்தளை செம்பாக இருந்தாலும் சரிங்க, சுத்தமான நீரை நிரப்பிக்கோங்க. ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, ஜவ்வாது போட்டுக்கோங்க, கொஞ்சமாக பூ போட்டு அதை வந்து உங்கள் சுவாமி ரூமில் வச்சு புனித தீர்த்தங்கள் ஏதாவது இருந்தால் அது கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வச்சுட்டு கங்கை தாயே நீ இந்த நீரில் எழுந்தருளி எங்களுடைய பாவங்களை போக்குங்கள் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் இந்த தண்ணீரையும் சேர்த்து குளிங்கள். நீங்கள் முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிடும். இவ்வாறு நீங்கள் நீராடிவிட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் காலையில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றினாலும் சரி, மாலையிலேயும் நீங்கள் இந்த தீபம் 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். 2 நேரங்களிலேயுமே நான் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறவங்க நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் வேறு யாராவது இருப்பாங்க இல்லையா, கணவர், அம்மா, குழந்தைங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கள விட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற சொல்லி வழிபாடுகள் செய்யுங்கள். சரிங்க, இப்போ என்ன தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கற்கண்டு தீபம் உங்களுடைய காமாட்சி விளக்கில் நீங்கள் போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு மண் அகல் விளக்கில் நாங்கள் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலும் சரி, முதல்ல நீங்கள் நல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இல்லை காமாட்சி விளக்கையே நீங்கள் ஏற்றுறீங்கனாலும் அதுலேயே சரி, நெய் ஊற்றிக்கணும். நெய் ஊற்றிட்டு இந்த கற்கண்டை கொஞ்சம் இடிச்சிங்க அப்படின்னாலே பவுடர் ஆயிரும். அப்படியே அது மேலே தூவி விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இதற்கு பெயர் கற்கண்டு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கற்கண்டு தீபம் ஏன் ஏற்றணும் அதுவும் நாளைய தினத்தில் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு உகந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்கண்டு. இந்த கற்கண்டெல்லாம் நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம் வந்தாலும் இனிப்பு வகைன்னு ஒன்று செய்வாங்க. இப்போ நாமெல்லாம் ரொம்ப கான்சியஸாக இருக்கிறோம் ஹெல்த்தில் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல நாள் விசேஷ நாளில் கூட நம்ம ஒரு ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றதில்ல. முதல்ல ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த வீட்டில் ஸ்வீட் அதிகமாக ஒரு விசேஷமான நாட்களில் செய்கிறாங்களோ அந்த இடத்தில் குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இந்த மாதிரி விசேஷங்கள்ல நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கிறதாக முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவல் பாயாசம் வைங்க, பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது இனிப்பு வகைகள் செய்ய தெரியும் அப்படின்னா மொத்தத்தில் ஸ்வீட் செஞ்சு நம்ம பிரசாதமாக வைக்கும்போது நிஜமாகவே நம்முடைய வாழ்க்கையில செல்வம் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த ஸ்வீட்டை நம்ம அதிகமாக நம்முடைய வீடுகளில் பயன்படுத்த சொல்கிறோம். சரி, இப்படி இந்த கற்கண்டு தீபத்தை ஏத்தி மகாலட்சுமி தாயாரின் அஷ்டகம், அபிராமி அந்தாதி, கனகதாரா சோஸ்திரம், இதுல எது உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லுங்க, பாராயணம் பண்ணுங்க, இல்லைன்னா பாட விட்டு கேளுங்க. இந்த மாதிரி நீங்கள் பூஜைகள் செய்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நிறைய நம்ம வீடுகளில் சாம்பிராணி வாசம் வந்து நிறைந்து இருக்க வேண்டும். அந்த சாம்பிராணியில் குங்குலிங்கம் கலந்து நீங்க வந்து சாம்பிராணி தூபம் போடும்போது நிஜமா அவ்வளவு ஒரு கோவில்ல இருக்கிற ஒரு அந்த ஃபீல் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கும். வெண்கடுகு போட்டு சாம்பிராணி போட்டீங்க அப்படின்னா எதிரிகள் தொல்லை, கண் பார்வை, கண் திருஷ்டிகள்லாம் விலகும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் போக்கி நேர்மறை ஆற்றல்கள் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்க தூபக்கால் போடுவது அப்படிங்கிறது நாளைய தினத்தில் மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இன்றைய நாள்ல நாங்க வெளியில போயிடுவோம், நாங்க கோயிலுக்கு போயிடுறோம், இப்ப செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க கோவில்களுக்கு போறதுக்கு முன்னதாக உங்க வீடுகளில் நீங்க இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு தான் நீங்கள் போகணும். அதே மாதிரி இந்த மாசி மகத்தன்று நம்மளுக்கு பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால நிறைய பேர் குலதெய்வ வழிபாடுகள் செய்வாங்க. இப்படி நம்ம வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைபும் நம்ம கேட்ட கோரிக்கை உடனே நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். நிறைய பேர் எங்களால் குலதெய்வம் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அது நிறைய நீர் நிரப்பிக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுக்கோங்க. ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலே பூ வச்சுக்கோங்க. ஒரு கண்ணி மல்லிகை பூவாக இருக்கலாம், செவ்வந்தி பூவாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதை இந்த இந்த கலசத்தை வந்து உங்களுடைய குலதெய்வமாக பாவித்து நீங்கள் அதை உங்கள் பூஜை அறையில் வச்சு அதுக்குன்னு தனியாக ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தின் பேர் சொல்லி 108 முறை அர்ச்சனை செய்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை இப்படி நீங்கள் வீடுகளிலேயும் வழிபாடுகள் செய்யலாம். ரொம்ப விசேஷம். நாளைய தினம் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விசேஷமானதுங்க. அதனால் இதையும் நீங்கள் செய்யுங்கள். நிறைய பேர் சத்யநாராயணர் பூஜை செய்வாங்க, அவங்களும் செய்து கொள்ளலாம். எல்லா தெய்வங்களுக்குமே உகந்த ஒரு நாள் அப்படின்னா இந்த மாசி மகத்தை நம்ம சொல்லலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.